ஆறு அறிவுன்னு சொன்னாலும் நல்லதுதான், ஆறாம் அறிவு என்று சொன்னாலும் சரிதான். ஆறு அறிவு வளரும். ஆறுன்னா நீ அமைதியாக இரு, ஆத்திரப்படாத, உன்னை ஆற்றுப்படுத்திக்கொள், நீ ஆறு மனமே ஆறு என்பதைப் போல நீ உணர்ச்சி வயப்படாமல், கோபப்படாமல், ஆத்திரப்படாமல் ஆறு, டென்ஷனாக இருக்காத, எந்த நேரமும் கொதிப்பாக இருக்காத, ஆறு. அப்புறம்தான் அறிவு வேலை செய்யும். ஆறு அறிவு, அது வரையிலும் அறிவு வேலை செய்யாது. விஜய் அவர்கள் ஒரு இளைஞனுக்கு, புதிய ஒரு இளைஞனுக்கு, வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிற இளைஞனுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தந்திருக்கிறார். அந்த வகையில் விஜயை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அம்பேத்கருங்கிற பேர் வந்தது பற்றி எல்லாரும் சொன்னாங்க. அது பால பிரஜாபதி அடிகளார் அவர் வயிற்றில், தாயின் வயிற்றில் இருக்கும்போதே தீர்மானித்த பெயர். பல பேர் அப்படி சொல்லுவாங்க, பேர் வைப்பாங்க, அப்புறம் போய் ஸ்கூல் ரெக்கார்டில் பேரை மாற்றிடுவாங்க. கேட்கும்போது அம்பேத்கர்னு சொல்லுவாங்க. அப்படி நிறையா இந்த சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கே, ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கே அந்த பேரை வைக்கிறது ஒரு தயக்கம் இருக்குது. அதை சொன்னால் வெளியில் போய் நமக்கு டக்குன்னு ஒரு அடையாளம் தெரிஞ்சிடும், நம்மளை வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க, நம்மளை வந்து ஒரு மாதிரி இல் ட்ரீட் பண்ணுவாங்க, டிஸ்கிரிமினேஷன் வரும் அப்படின்லாம் அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது. ஆனால் சாமித்தோப்பு அடிகளார், எனது பெருமதிப்பிற்குரிய ஐயா பால பிரஜாபதி அடிகளார் அந்த பொது மேடையில் திருமாவளவன் என்னுடைய வளர்ப்பு பிள்ளை அப்படின்னு அறிவித்தார். நான் அவரை அடாப்ட் பண்ணுறேன், என்னுடைய தத்து பிள்ளையாக நான் எடுத்துக்கிறேன், என்னுடைய மகன் என் குடும்பத்தில் ஒருவராக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அறிவித்தார். அன்பு தேசம்னு ஒரு கட்சி தொடங்கின நிகழ்ச்சியில் தான் நான் பேசினேன். அவர் உருவாக்கிய கட்சி அன்பு தேசம். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து இந்த தலித்துகள் வாழக்கூடிய தெருவுக்குள்ளே போனீங்கன்னா இந்திரா காந்தின்னு பேர் இருக்கும், கருணாநிதியின் பேர் இருக்கும், எம்ஜிஆர்னே பேர் இருக்கும், காமராஜர்னு ஏகப்பட்ட எங்கெல்லாம் எல்லா ஊர்லேயும் ஒரு பத்து காமராஜர் இருப்பாங்க. காமராஜுங்கிற பேர் இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் ஊர் தெருங்கிற இடத்துல எங்கேயாவது ஒரே ஒரு குழந்தைக்காவது அம்பேத்கர்னு பேர் இருக்கா? இப்போ யார் சாதி பார்க்குறா? தலித்துகளா சாதி பார்க்குறாங்க? அம்பேத்கர் உலகளாவிய பெருந்தலைவர், அறிவார்ந்தவர்களெல்லாம் போற்றும் பேரறிவாளர். ஆனால் அவரையும் இன்னைக்கு சாதி அடிப்படையில் பார்க்குற ஒரு பார்வை தானே இன்னைக்கு இருக்குது இந்த சமூகத்தில் அப்படின்னு வலியை, ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்திய போது, இந்த சமூகத்தில் நான் பிறந்த நாடார் குலத்தில் தம்பி திருமாவளவன் சொன்னதைப் போல பிறக்க போகிற குழந்தைகளுக்கு நான் அம்பேத்கர் என்று பெயர் சூட்டுவேன் அப்படின்னு உறுதி கொடுத்தார். தம்பி பிறந்த உடனே என்னை தொலைபேசியில் கூப்பிட்டு, இந்த மாதிரி ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறான், நான் சொன்ன குழந்தை நம்ம வைகுண்டர் வழியை பின்பற்றக்கூடியவர்கள், ஐயா வழியை பின்பற்றக்கூடியவர்கள், அந்த பிள்ளைக்கு நான் அம்பேத்கர்னு பேர் வச்சிருக்கிறேன் தம்பின்னு அவ்வளவு மகிழ்ச்சியாக புலகாங்கிதத்தோடு சொன்னார். அப்புறம் வர சொல்லி பார்த்தார். பல வருஷங்களுக்கு பிறகு ஒரு ஆளாகி நான் இப்போ காலேஜ் படிக்க வந்திருக்கிறேன்னு வந்து தம்பி என்கிட்ட அறிமுகமானான். அதுக்கிடையில் நான் சந்திக்கிற வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. ஐயா நம்முடைய தனபால் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் அழைச்சிட்டு வந்து, தம்பி யார் தெரியுதா, இவர் தான் அம்பேத்கர் அப்படின்னு எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. எனக்கு வந்து அப்படியே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, உடம்பெல்லாம் அப்படி சிலிர்த்தது. அதே பெயரோடு திரைக்களத்திலும் அடியெடுத்து வைத்திருக்கிறார் தம்பி அம்பேத்கர் என்பது எனக்கு பூரிப்பாக இருக்கிறது. திரைப்படத்துக்காக நான் வேற பேரை வச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கல. எனக்கு வேறு ஏதாவது பெயர் நல்லா மாடர்னாக வைங்க, நல்லா கேட்சிங்காக வைங்க, நல்லா பிரபலமாகிறதுக்கு வைங்க. வாய்ப்பு வருது, வாய்ப்பு வரல, வெற்றி தோல்வி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அம்பேத்கர் தான் என் பெயர். நாயகன், கதை நாயகனின் பெயர் அம்பேத்கர். அதுக்கு அந்த தம்பிக்கும் ஒரு துணிச்சல் வேண்டும், இயக்குனருக்கும் ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் இருவருக்குமே இருக்கிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். அவர்கள் இந்த திரைக்களத்தில் சாதனைகள் பல படைக்க என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.